போஸ்ட்மார்ட்டம்னா ஆக்சுவலா என்ன பண்ணுவீங்க பாடியை வச்சுக்கிட்டு?
So basically first relatives கிட்ட ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணுவோம். கலெக்ட் பண்ணிட்டு then we'll bring the body inside. So first body வந்ததுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸோட photos is very important. Forensic photography is very important. நாங்கள் எல்லாமே ஃபோட்டோஸ் எடுப்போம். எல்லா சைட்லேருந்தும் ஃபோட்டோஸ், ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ எடுப்போம். அதுக்கப்புறம் ட்ரெஸ் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு then we'll take photos. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மார்க் இருக்கும் இல்லையா, மார்க் இருக்கும், அந்த மார்க் எக்ஸாமின் பண்ணுவோம். ஸோ மார்க் எக்ஸாமின் பண்ணுறதுல you will know if it is like hanging தானா, சூசைட் தானா, இல்லை வந்து யாருமே வந்து ஸ்ட்ராங்குலேட் பண்ணி கொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிப்போம். ஸோ நார்மலி வந்து ஆர்கன்ஸ் எல்லாமே will remove out side, open பண்ணி ஸோ இன்சிஷன் மாதிரி போடுவோம். ஸோ நடுவில் கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு எல்லா ஆர்கன்ஸையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து will take it outside and keep. Organs எல்லாம் வெளியே எடுத்து வச்சிருவோம். அதுக்கப்புறம் தனித்தனியாக திரும்பியும் ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பி தனித்தனியாக கட் பண்ணி எடுப்போம். லங்ஸ் தனியாக, ஹார்ட் தனியாக, கிட்னி தனியாக, லிவர் தனியாக, ஸ்ப்ளீன் தனியாக, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கனாக கட் பண்ணி கட் பண்ணி எல்லாம் வெளியே எடுத்து தனித்தனியாக வச்சுருவோம். ஸோ தனித்தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வாஷ் பண்ணுவோம். ஃபுல்லாக வாஷ் எல்லாம் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிடுவோம் ஆர்கன்ஸை. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு உள்ள எப்படி இருக்கு, ஸோ அந்த ஆர்கன்குள்ள கட் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம்.
ஓகே, எல்லா ஆர்கன்ஸும் கட் பண்ணி ஓப்பன் பண்ணுவீங்க.
லங்கை கட் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம், ஹார்ட்டை கட் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம், ஸ்ப்ளீனை கட் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்கனையும் கட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு ஸோ உள்ள எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அது பேஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்போம். ஓகே, இது ஹேங்கிங் தான், இல்லை இது ஹேங்கிங் இல்லை, இது ஸ்ட்ராங்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுப்போம். நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட் வச்சுட்டு எகெயின் போலீஸ் வந்து இன்னும் ஃபர்தர் அவங்களோட ப்ரொசீடிங்ஸ், அவங்களோட கோர்ட் ட்ரையல் எல்லாமே அதை வச்சு போகும். அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரப்ப if it is murder, இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது அப்படின்னா எக்ஸ்பர்ட் விட்னஸாக அங்கே போயிட்டு இதுதான் நான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு லைக் ஜட்ஜ் முன்னாடி you have to give expert witness அந்த மாதிரி.
Autopsy report. Okay, so அந்த கட் பண்ண லங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவீங்க?
எகெயின் பாடிக்குள்ளே வந்துட்டு ஆமாம், அது கேவிட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிடும்ல, like will remove every thing no, அது அந்த பாடிக்குள்ளே ஃபுல்லாக ஒரு குழி மாதிரி ஃபார்ம் ஆகிடும்.
திருப்பி வச்சிருவீங்களா அதை? ஓகே,
ஸோ ஒரு பேப்பர் மாதிரி உள்ள ஃபுல்லாக போட்டு ஒரு பிளாஸ்டிக் பேக் மாதிரி போட்டு சில ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு.
எனக்கு ஒரு டவுட், நீங்க வெட்டும் போது எலும்பும் சேர்த்து வெட்டிடுவீங்களா?
லைக் ஸ்பைன் கேட்குறீங்களா? ஸ்பைன் எல்லா கேஸ்லேயுமே வந்து டிசெக்ட் பண்ண மாட்டோம். வெரி ரேர்லி பின்னாடி we will not touch. So it is only from here to here. அதுவும் வந்து நம்ம நான் அம்பிளிகஸ் இருக்குல்ல, நம்ம தொப்புள், அதை வந்து கட் பண்ண மாட்டோம். ஸோ அதை சுற்றி தான் அந்த இன்சிஷன் போடுவோம். ஏன்னா தைச்சு கொடுக்குறப்போ பாடி வந்து it is like எப்படி சொல்கிறது, அதை ரொம்ப ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்ணுவோம்.
Okay.
We'll treat it very very much respect. So அதை வந்து கொடுக்குறப்ப அதை ப்ராப்பராக கொடுக்கணும். ஃபேஸ் தொட மாட்டோம். ஸோ திரும்பி கொடுக்குறப்போ அவங்க பேர்ன் பண்ணுறதுக்கு, பரி பண்ணுறதுக்கு, அவங்க அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு ப்ராப்பராக கொடுக்கணும். அப்படிங்கிறனால most of the time from here to here அதுதான் இருக்கும். வெரி ரேர் கேசஸில் தேவைப்பட்டால் மட்டும்தான். அண்ட் இப்போது ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் இப்போ ஸ்பைன் வந்து ஃப்ராக்சர் இருக்கா அந்த மாதிரி பார்க்கறதுக்காக நம்ம ஃபுல்லாக எடுத்து எல்லாம் வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்பைன் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டாவே ஸ்பைன் தெரியும் அந்த கேவிட்டியில். ஸோ பிளட் எல்லாமே ரிமூவ் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ணிவிட்டு, ஸோ உள்ளே பார்க்குறப்பவே அந்த ஸ்பைனை அங்கேயே உள்ளேயே டிசெக்ட் பண்ணிவிட்டு இதை ஃப்ராக்சர் இருக்கா, எந்த இடத்துல ஃப்ராக்சர் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பட் அதர்வைஸ் வந்து பெருசாக பின்னாடி கட் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஒன்லி ஹெட் அண்ட் பாடி அந்த மாதிரி.
What was your first case? போய் ஃபர்ஸ்ட் என்னதான் நம்ம வந்து என்ன தைரியம் வளர்த்து ரொம்ப பிடிச்ச இந்த ஸ்ட்ரீம்குள்ள போனாலும் அந்த ஃபர்ஸ்ட் கேஸ் வரும்போது ஹேங்கிங் தான்.
ஃபஸ்ட்டு கேஸ் ஹேங்கிங் தான். ஹேங்கிங் தான்.
எப்படி இருந்தது அந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்லை, ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரெலாம் நம்ம தெரியாது இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு போகிறப்போ இப்படி, ஸோ எங்களுக்கு சீனியர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீல் வாட்ச். ஸோ வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் from a week or two like we will start doing அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்ப்போம். ஸோ முன்னாடி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னது என்னென்னா, ஸ்மெல் தான் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அண்ட் வந்து எனக்கு ஆக்சுவலி இது என்னென்னா, எனக்கு இந்த ஸ்டமக்கோட கண்டென்ட்லாம் பார்க்கணும். ஸோ ஸ்டமக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ அதில் என்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு தனியாக ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், அதில் நாங்கள் ஊற்றிடுவோம். இப்போ இந்த பர்சன் இப்போது ஆக்சிடென்ட்டுன்னு வச்சுக்கோங்க, குடிச்சிட்டு போய் விட்டுருக்காங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக ஸ்மெல் பண்ணி பார்ப்போம்.
Seriously?
Yeah, so initially that was only difficult for me.
My God.
Slight hesitation, difficult தாண்டி ஒரு ஸ்லைட் ஹெசிடேஷன் இருந்தது. ஏன்னா அந்த விஷயத்துல கொஞ்சம் ஓசிடி, ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுங்கிறனால, ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படிங்கிறதுனால, ஸோ இவ்வளோ தூரம் கொண்டு போய் மோந்து பார்க்கறது வந்து it was difficult. But அது வேலையாக பார்க்குறப்போ அது எப்படி அந்த ஹெசிடேஷன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐ யூஸ் டு முன்னாடி வந்து like I used to hear some, எனக்கு பர்டிகுலராக ஒரு சாங் ரொம்ப பிடிக்கும், சிவனோட சாங். அந்த சாங் கேட்டுட்டு தான் நான் போவேன் போகிறதுக்கு முன்னாடி. அந்த சாங் கேட்டுட்டு போனேன்னா எனக்கு பெருசாக எதுவுமே ஃபீலே ஆகாது. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்லைட் ஹெசிடேஷன், இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்து. ஏன்னா நாங்கள் அங்கே வந்து will not wear mask.
Mask wear பண்ண மாட்டீங்களா? ஓகே.
போட மாட்டோம்.
வெறும் கிளவுஸ் மட்டும்.
யா, ப்ராப்பர் அட்டாப்சி சர்ஜன்ஸ் வந்து மாஸ்க் போட மாட்டாங்க. ஸோ மாஸ்க் வந்து நாங்கள் அங்கே யாருமே போட மாட்டோம். ஸோ அதனால வந்து initially that one was one thing. அது வந்து கொஞ்சம் ஹெசிடேஷன் இருந்தது. But then that became easy. So ஏன்னா ஸ்மெல் பண்ணி பார்க்கறது is very important அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் அதுவுமே நார்மலைஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த கேஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது ரொம்ப அப்படின்னா எனக்கு டீகம்போஸ்டாக வர கேஸ்.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த போரூர் லேக்லலாம் வந்துட்டு ட்ரௌன் ஆகி இறந்து போவாங்கல்ல, உடனே பாடி கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ஆமா. ஓகே.
5 நாள் 6 நாளுக்கு அப்புறம் கண்டுபிடிப்பாங்க. டீகம்போஸ்ட் பாடி வரும். அதாவது டீகம்போஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பாடி வந்து கண்ணெல்லாம் உப்பி போய் வெளியே வந்து தோல் எல்லாமே கலர் மாறிடும், ஸ்கின் ஃபுல்லாகவே பீல் ஆஃப் ஆகிடும், ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிடும், வயிறு இவ்வளோ பெருசாக உப்பிரும், உங்களோட ஸ்க்ராட்டம் வந்து ரொம்ப பெருசாக இவ்வளோ பெருசாக ரொம்ப பயங்கர இதாக கலர் சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கு மேகாட்ஸ் இருக்கும், நிறைய மேகாட்ஸ். மேகாட்ஸ்னா பூச்சி, பூச்சி.
ஓகே.
ஸோ நிறைய இருக்கும். அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஃபவுல் ஸ்மெல்லிங்காக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு கேஸ் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு.
இப்ப இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ்லாம் வரும்ல, அப்போ என்னன்னா கை கால்லாம் தனித்தனியா வேற வரும். ஒண்ணா தெச்சு தருவீங்களா அத?
அதெல்லாம் மார்ச்சரி அட்டெண்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு they will do it.
ஓகே.
அவங்க வந்து உண்மையாகவே வந்து ஒரு பாடி கொடுக்கறதுக்கு முன்னாடி அது எந்த கண்டிஷனில் இருந்தாலும் அந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக கொடுக்கணும்னு they will do their work. So உண்மையிலேயே அவங்கள பயங்கரமாக பாராட்டணும்.
இவ்ளோ சொன்னீங்க. கேட்கும்போதே ரொம்ப எப்படி சொல்றது? கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. அது முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு லன்ச்சோ, இல்ல டின்னரோ, அதுக்கப்புறம் ஒரு ஸ்லீப்போ அது எப்படி ப்ராசஸ் பண்றீங்க?
அது ஒர்க்காக ஒரு டிவோஷனாக பார்க்குறப்போ it doesn't matter. ஒரு பெருசாக ஒரு என்னன்னா மென்டலி வந்து ரொம்ப எனக்கு டிப்ரெஸிங்காக இருக்கிறது அந்த கேஸ் பார்த்துட்டு வந்து அருவருப்பில் வந்து இது பண்ணுறது எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்காது. எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கிறது அந்த ரிலேட்டிவ்ஸ் பார்த்துட்டு வருது, அவங்களோட எமோஷன்ஸ் பார்க்குறது. ஸோ ஆப்வியஸ்லி வந்து அதை தாண்டி வந்து இனிஷியலி அந்த எமோஷன்ஸ் எனக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தது. கோவம் வரும். ஏன்னா மாங்காடு சைடில் பார்த்தீங்கன்னா 21 வயசு, 18 வயசு, 19 வயசு, லைக் லிட்ரலி வாரத்துக்கு ஒரு கேஸ் சூசைடு வரும். வாரத்துக்கு ஒன்று. எல்லா சின்ன பசங்க. கேட்டால் லவ் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர். அவன் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான், அதில் லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு லூஸ் மாதிரி தேல் கமிட் சூசைடு. அந்த அப்பா அம்மா வந்து கதறுவாங்க இல்லையா, அது வந்து it will be very very difficult. பைத்தியம் காரத்தனமாக தேல் do something. ஏன்னா அவங்களே அந்த மொமெண்டரிலி ஒரு டெசிஷன் மாதிரி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா வந்து ஒருவேளை உயிர் பொழைச்சிருந்தாங்கன்னா வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு அவங்களே ஃபீல் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். குழந்தை கேஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒன்ஸ் வந்து எப்படின்னா ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஒய்ஃப் வந்து she had affair.
Okay.
So she had affair. Husband வந்து இருக்காங்க. பட் ஆனால் இருந்துமே வந்து she was having an illegal relationship. So வந்து கொடுத்த ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வந்து கொடுத்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் வந்து கொடுத்தாங்க. வந்து கொடுத்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அச்சோ குழந்தை வந்து விளாண்டுட்டு இருந்தப்போ வந்து தடுக்கி கீழே விழுந்துட்டா, என்னாச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணுறப்போ என்னாச்சு எதுன்னு கேட்குறப்போ இதுதான் தே டோல்டு, கீழே விழுந்துட்டா என்னாச்சுன்னு தெரியல, என்ன எது கேட்டாலுமே இல்லை வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த போலீஸ் வந்து தே டோல்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இன்னொருத்தர் வந்துட்டு என் குழந்தைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்து சொன்னாங்க. ஸோ அது கொஞ்சம் என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஓகே ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணிட்டு அங்கே போனோம். பார்த்தா உடம்பு ஃபுல்லாக குழந்தை, அது லைக் லிட்ரலி 8 months 9 months தான், Months baby.
மந்த்ஸ்.
எப்படின்னா உடம்பு ஃபுல்லாக வந்து கடிச்சு வச்சிருந்த இது இருந்தது, ஃபுல்லாக கடிச்சு வச்சிருந்தாங்க, நிறைய அடிச்சிருந்தாங்க, முன்னாடி அடிச்சு அது ஆறுன விஷயங்களும் இருந்தது. அப்போ ரொம்ப ரீசண்டாக அடிச்சதும் இருந்தது. இது என்ன சொல்லுவாங்கன்னா பேட்டர்ட் பேபி சின்ரோம்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் அவங்களோட கார்டியன்ஸ் வந்து குழந்தைய கொடுமைப்படுத்தி கொள்றது. ஸோ அது வந்து அது கொஞ்சம் சஸ்பெஷன் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர் வந்து இல்லீகல் அஃபேர் இருக்கிறவர். ஸோ இந்த குழந்தை இல்லை அப்படின்னா அந்த லேடி கூட ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக ஸ்லோவாக அந்த குழந்தைய ரிப்பீட்டடாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்தி அடிச்சு கடிச்சு வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெட் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ ஓகே தலையில் அடிபட்டிருக்கு. இது கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். ஸோ ஊட்டியில் நான் இருக்கிறப்போ அனிமல் அட்டாக்ஸ் நிறையா வரும். Elephant attack, tiger attack, leopard attack, so அதெல்லாம் நிறையா வரும். அங்கே கன் ஷாட் இன்ஜுரி இங்கே வராது, கன் ஷாட் இங்கே வராது. பட் அங்கே வந்து கண்ட்ரி கன் இருந்துச்சு, நாட்டு துப்பாக்கி.
ம்.
ஸோ நாட்டு துப்பாக்கி வச்சு, ஆனால் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த புல்லட்டை வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ புல்லட்டை வெளியே எடுத்துட்டு ஸோ வந்து அதை வந்து எப்படி இது பண்ணிட்டாங்கன்னா அனிமல் அட்டாக் மாதிரி வந்து இது பண்ணிட்டாங்க. அது வந்து போலீஸோட ஹிஸ்ட்ரியிலேயே என்ன இருக்கும் அப்படின்னா அனிமல் அட்டாக்னால இவர் செத்துட்டாரு அப்படிங்கிறது தான் ஹிஸ்ட்ரியாகவே இருக்கும். ஸோ ஒரு ஃபொரன்சிக் சர்ஜனோட ஒர்க்கே அதுதான். என்னதான் போலீஸ் ஹிஸ்ட்ரி கொடுத்தாலும் என்னதான் ரிலேட்டிவ்ஸ் ஹிஸ்ட்ரி கொடுத்தாலும் அதுபடி நீங்கள் மூவ் பண்ணக்கூடாது. Okay, yeah.
நீங்க எக்ஸாமின் பண்றது தான்.
So inexperienced people வந்து அப்படி மூவ் பண்ணுவாங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க பீப்புள் இதுதான் பேஷனோட எடுக்கிறப்போ வந்து திங்ஸ் will be different. அதனால தான் நான் என்றைக்குமே சொல்லுவேன், ஒரு டிகிரி கிடைக்கல, ஐயோ ஒரு விஷயம் இல்லைங்கிறக்காக ஃபொரன்சிக் எடுத்தால் ஃபொரன்சிக் என்றைக்குமே வளராது. அதனால தான் யூஎஸ் யூகேலலாம் பார்த்தீங்கன்னா forensic is a very big thing. அங்கே வந்து மெடிக்கல் எக்ஸாமினர்ஸ் இன்கொஸ்ட்னே ஒன்று இருக்கும். அதுதான் it's a very superior inquest. So அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. மெடிக்கல் எக்ஸாமினர் எங்கள் மாதிரி இப்போ ஃபொரன்சிக் டாக்டர்ஸ் தான் க்ரைம் சீன்கே போயிட்டு த இன்கொஸ்ட் கண்டக்ட் பண்ணுறது. Like you have to think like a detective, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் சிடி எடுத்தோம். போஸ்ட்மார்ட்டம் சிடி டெட் பாடியை சிடி போட்டுட்டு yeah we will take CT scan.
Before அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி.
Yeah, autopsy conduct பண்ணுறதுக்கு முன்னாடி தான் you have to do it.
okay.
போயிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறப்போ ஃபுல்லாக ட்ராக் இருந்துச்சு, கன் பவுடர் ட்ராக்ஸ். ஸோ அதை வச்சு தான் இல்லை இது கன் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அனிமல் அட்டாக்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். அது புதுசாக இருந்தது எனக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா இங்கே அனிமல் அட்டாக் வராது, அங்கே எனக்கு அது ரொம்ப புதுசாக இருந்தது. எதுன்னு கண்டுபிடிக்கிறது, லெப்பர்டா டைகரா. ஸோ அதோட அட்டாக் பேட்டர்ன் வச்சு வீல் ஃபைண்ட் அவுட். ஸோ அது லெப்பர்டா டைகரா அப்படின்னு. ஸோ நல்லா இருந்தது. ஸோ லெப்பர்டு ஒன்று லெப்பர்ட் அப்படின்னா like we came to a conclusion that okay feline cat family and probably leopard அப்படின்னு அதோட அட்டாக் பேட்டர்ன் வச்சு. ஸோ லெப்பர்ட் வந்து ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு அது கவ்வி எடுத்துட்டு இது பண்ணிட்டு கொன்றும், அவ்வளோதான். Then it will not mostly touch the body. Tiger அப்படி இல்லை, be very aggressive, extremely aggressive. And tiger attack எல்லாம் ஒரு லேடி வந்து ரெஸ்ட் ரூம் போனாங்க. அங்கே ரெஸ்ட் ரூம் தான் போனாங்க, அவங்க வீட்டு பக்கத்துலேயே தான் ரெஸ்ட் ரூம் போனாங்க. ஸோ அப்போ ரெஸ்ட் ரூம் போகிறப்ப வந்துட்டு அனிமல் அட்டாக் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ ஹஸ்பண்ட் வந்து ரிட்டர்ன் வரல அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. இவர் வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து they got a கால், இந்த மாதிரி இங்கே ஒரு பாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கம்ப்ளீட்லி லைக் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த பாடி வரப்போ லிட்ரலி எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக போய் இது ஃபுல்லாகவே போயிடுச்சு, எதுவுமே இல்லை. போன்ஸ் முதற்கொண்டு அது கடிச்சு சாப்பிட்டு அது இந்த கேவிட்டியே இல்லை, வயிறே இல்லை, ஃபுல்லாக இலையும் அந்த தலையும் தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்தது.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க?
நான் அதான் சொல்லேன், I'm just a beginner, 3 years.
3 years. 3 இயர்ஸ்ல இவ்வளோ கேசஸ் பார்த்துருக்கீங்க.
Ah ஆ
சொன்ன மாதிரி ரொம்ப அன்ரேட்டடான ஒரு ஃபீலாக இருக்குல்ல. நிறைய பேரால ரெக்கக்னைஸ் பண்ண முடியாம இருக்கு. லாட் ஆஃப் பீப்புள் எப்படி தெரியும்னா படம் மூலியமாவோ இல்லைன்னா வந்து ஒரு கேசஸ் மூலியமா தான் அவங்க ரெக்கக்னைஸ் பண்றாங்க. அந்த ஆதங்கம் இருந்திருக்கா எப்பயாச்சும்? நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இந்த ஃபீல்டுக்கான ரெக்கக்னேஷனாக இருக்கட்டும், அது ரொம்ப கம்மியா இருக்கு.
சரி, அந்த மாதிரிலாம் இல்லை. It's just that we have to work towards இட்ல. Yeah, you're starting to get recognised, no? So இதுவே ஒரு ஸ்டெப்பாக தான் நான் பார்க்குறேன். யா, அண்ட் ஃபொரன்சிக் வச்சு தான் உங்களுக்கு ஒரு ஒரு இம்ப்ளிமெண்டேஷனுமே கொண்டு வருவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஹெல்மெட் கம்பல்சரின்னு கொண்டு வந்தது. அவ்வளோ ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் வந்து நாங்கள் அதை ரிப்போர்ட் பண்ணி அதை ஹெட் இன்ஜுரின்னு கொடுத்தனால தான் அது வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தட்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குற டெத் ரேட்ஸ்லேருந்து தான் வரும். So everything comes like that. So of course there are so many people getting recognised also. இந்த நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ் பார்த்துருப்பீங்களே, இந்த கரி அண்ட் சைனைடுன்னு சொல்லிட்டு.
எஸ், கரியன் சனாய்.
யா, அதில் விவி பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு சார் வருவார். Yeah, he is from Amrita Institute of Medical Science.
Slow poison கண்டுபிடிப்பாரு.
So he is one of the surgeons அதில். But still people are getting recognised. Rukmani கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு, she is actually Krishnamurthy or Krishnakumar, I don't remember. Rukmani her name is. She's the first female forensic scientist. I think there's a biopic which is going to come in her name. So of course there are very strong females. So நான் ஒருத்தி மட்டும் இல்லை. Just because I came to neeya naana, நான் வந்தனால people came to know about it. But otherwise there are so many females who are getting into forensic.
யாராச்சும் கேட்டிருக்காங்க அந்த பதில், பொண்ணா இருந்துக்கிட்டு சூப்பரா பண்றீங்களே, என்ன பதிலா இருக்கும் உங்களுக்கு?
நான் எல்லாரும் பொண்ணா இருந்துட்டு லைக் இது எடுத்தீங்களா அப்படின்னா, லைக் பொண்ணுங்க பண்ண முடியாதது எதுவுமே இல்லையே. And I think girls are much way better than guys in this field. Like we are people who take, girls who take this field are much more braver. Yeah, so I don't underestimate girls then. In the field more than men, we are much more talented, we are much more braver.